நண்பர்களே, இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்த பேய் மழை, அதிபயங்கர மழைன்னு சொன்னாங்கல்ல நியூஸில் எல்லாம் ஊடகங்கள் செய்த அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம் இன்றைக்கி போயிட்டுருக்கோம். பாருங்கள், நிறைய வெள்ளப்பெருக்கு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ரோட்டை பார்த்தாங்கன்னா எம்டியாக இருக்குது, எந்த மழை துளி எதுவுமே இல்லாமல் காலியாக வெறுமையாக இருக்குது பாருங்கள். ஆனால் மழை பெய்திருக்குது. நேற்று சாயங்காலத்துலேருந்து பெய்த மழை இன்னைக்கு இப்போ வர தொடர்ச்சியாக பெய்துட்டு தான் இருக்குது. ஆனால் வெள்ளம் எங்கேயும் கெட்டுப்படலை, வழிந்து ஓடிட்டு ஓரளவு சரியாக தான் இருக்குது. நாங்கள் இருக்கக்கூடிய இந்த கிராம பகுதிகளில் இங்கே எல்லாம் தண்ணியும் கட்டலை, ஒன்றும் கட்டலை. ஆனால் கிளைமேட்டு செம சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கார் கண்ணாடியில் முன்னாடி வந்து முத்து போகிற அந்த மழை துளிகள் இருக்குது. இது ஊட்டியா இல்லை கன்னியாகுமரியா மாவட்டமானு சந்தேகமாட்டு கூட நிறைய பேருக்கு இருக்கலாம். இது கன்னியாகுமரி மாவட்டம் தான். மேற்கு கடற்கரை சாலையில் நாம் என்ன போயிட்டுருக்கோம். இதை வண்டி வருவான்னு பார்ப்போம், ஹார்ன் அடிச்சிருவோம். இல்லை நம்மளும் வேறு பச்சை பசேல்னு இருக்குது. நண்பர்களே, இந்த மலையினூடாக நாம் இப்போ கடற்கரை பக்கம் போகிறோம். மேற்கு கடற்கரை சாலை அதில் உள் சாலை வழியாக போயிட்டுருக்கோம். பார்ப்போம் கடற்கரை எப்படி இருக்குதுன்னு உங்களை வீடியோ எடுத்து காட்டுறேன். அதுக்காக தான் கடற்கரை பக்கம் போயிட்டுருக்கேன், உங்களுக்காக தான் போயிட்டுருக்கேன். பாருங்கள், வாளியை கொண்டு போகும் பாட்டி இந்த மலையிலும் பைக்கில் போயிட்டு தான் இருக்காங்க. தென்னை நாற்றுகள் செம சூப்பராக இருக்குது. இல்லை இந்த பக்கம் தென்னை நாற்றுகளை விவசாயம் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய தென்னை கன்றுகளை வந்து நட்டு வச்சுருக்காங்க. என் கூட ஒரு சிலர் வராங்க, மண்டையை போட்டு சொரிஞ்சிட்டு இருக்காங்க, என்னடா இவன் வீடியோ எடுக்கிறான், இதெல்லாம் ஒரு மொக்கைன்னு. ஆனால் பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு இயற்கை. இதை ரசிக்க கூட நிறைய இருக்குது, நேரம் இல்லை. இங்கே பாருங்கள் தென்னை நாற்றுகள். இந்த மலையினூடாக கடற்கரைக்கு போகும்போது இதையெல்லாம் வீடியோ எடுக்கணும்னு என்ன தோணுச்சு, பார்த்து ரசிங்க.
நண்பர்களே, இந்த பயங்கர மழையில் சங்குத்துறை பீச்சு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு கடற்கரை பக்கம் சங்குத்துறை பீச் இருக்குது. அங்கே வந்திருக்கிறோம். பாருங்கள், எப்படி இந்த மழை நேரத்தில் நம்மளுடைய கடல் எப்படி இருக்குது, நம்முடைய ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இந்த மழையிலும் பீச்சுக்கு நிறைய பேர் வரதான் செய்திருக்காங்க. ஒரு அண்ணன் பைக்கில் போயிட்டுருக்காரு. பாப்போம் நண்பர்களே. இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய சங்கா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இதை சிமெண்ட்டில் தான் செய்து வச்சுருக்காங்க, காங்கிரீட்லாம் செய்து வச்சுருக்காங்க. பார்த்துக்கோங்க. இப்படி காங்கிரீட்டில் செய்து வைத்தனால இந்த பேர் வந்து சங்குத்துறை பீச்சுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏற்கனவே இந்த இடத்துக்கு பேர் சங்குத்துறை பீச் தான். வாங்க, உங்களை பக்கத்தில் போய் காட்டுறேன். பனை மரங்களாக நட்டு அழகுபடுத்தி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் நிறைய காத்தாடி மரம்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு பெரிய காதலர் ஜோடியும் அவங்க ஃபேமிலியும் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கனமழை இடையே கன்னியாகுமரி மேற்கு கடற்கரை கடல், சங்குத்துறை பீச். மழை, மழை, மழை அதில் நனைவோமா சிறகாய். நண்பர்களே பாருங்கள், மேகம் வந்து இருள் சூழ்ந்திருக்கு. இந்த பக்கம் காத்தாடி மரங்கள்னு சொல்லக்கூடிய சவுக்கு மரங்கள் நிறைய இருக்குது. கடற்கரை மணல். இங்கே ஒரு காகம் வந்து எதையோ கொத்தி தின்னுட்டு இருக்குது. இந்த பக்கம் அலைகள் வந்து அடிச்சிட்டு இருக்குது. மழை தூறல் போட்டிருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மழை பெய்துட்டு தான் இருக்குது. சின்ன சின்ன அந்த ஒரு கருப்பு நிறத்தில் வந்து கடலோட ஒரு தொடர்புடையது ஒரு நூல் போல் வடியுது. அது வந்து மழை தான் அந்த பக்கத்தில் பெய்துட்டு இருக்குது. என்ன இருக்கலாம், இந்த பகுதி வந்து கடலுக்கு உள்ளே வந்து மழை பெய்துட்டு இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழை பெய்துட்டு தான் இருக்குது. ஆனால் எந்த பகுதியிலும் வந்து வெள்ளம் வந்து கட்டுப்படலை. ஒரு சில இடங்கள்ல இருக்குது சின்ன சின்ன இது, அதில் பெரிய பாதிப்புகள் இல்லை.